திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பாஜ தேசிய மகளிர் அணி தலைவி வானதி தரிசனம் செய்தார்.
நம்முடைய பாரம்பரியம் சார்ந்த அடிப்படையிலே நின்று இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக மனித குலத்திற்கு சவாலாக இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு தொழில்நுட்பம் வாயிலாக, அறிவியல் வாயிலாக தீர்வு காண்பது என்பதுதான் அதனுடைய அடிப்படை. அந்த வகையிலே தமிழகத்திலே கூட கல்வித்துறையை சீரமைக்க வேண்டும் என்பதற்காக மாநில அரசு ஒரு குழு அமைக்கிறது. அந்த குழுவினுடைய அறிக்கை பார்த்தால் புதிய கல்விக் கொள்கையினுடைய பல்வேறு சாராம்சங்கள் அவர்களும் சொல்கிறார்கள். இதற்கு முன்பாக புதிய கல்விக் கொள்கையிலே ஹிந்தி என்பதை மூன்றாவது மொழியாக கற்பிக்கப்பட வேண்டும் என சொல்லிய போது அதை மாற்றி மூன்றாவது மொழியாக ஏதாவது ஒரு இந்திய நாட்டினுடைய மொழியை கற்றுக்கொள்ளலாம் என அறிவித்தவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். மாநில அரசு இதற்கு முன்பாக பி எம் ஸ்ரீ என்கின்ற பிரதமருடைய அந்த பள்ளியை அமைப்பதற்கான ஒரு பூர்வாங்க ஒப்புதலை வழங்கி இருக்கிறார்கள். அதற்கு பின்பாக அதனுடைய சரத்துக்களை அவர்கள் அமல்படுத்தப்படவில்லை. அதனால் இந்த திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிதி என்பது இது ஏதோ தமிழகம் மட்டுமல்ல, பல்வேறு மாநிலங்களில் மத்திய அரசினுடைய திட்டங்கள் செயல்படுத்தப்படாத போது அந்த குறிப்பிட்ட மாநிலத்திற்கான தொகை என்பது மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்கப்படும். அது கல்வி மட்டுமல்ல. இந்த இடத்துல தமிழக அரசு ஏற்கனவே ஒத்துக்கொண்ட பி எம் ஸ்ரீ பள்ளிகளுக்கான அந்த திட்டத்தை நிறைவேற்ற காரணத்தால நம்முடைய மத்திய மனிதவளத்துறை அமைச்சர் இது தொடர்பாக அவர் பதில் அளிச்சிருக்கார். அதற்கு பின்பாக வழக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் மொழி ரீதியாக, பிரிவினை ரீதியாக ஆட்சி அதிகாரத்தை அனுபவிக்கின்ற கட்சி. அவர்களுடைய பாரம்பரியமே எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அல்லது தமிழகத்தை தனியாக வந்து ஒரு ஐடென்டிட்டியோட இந்திய நாட்டினோட தேசியத்தோடு சேரவிடாமல் தடுப்பதற்கான அரசியல் என்றுதான் அவர்களுடைய பாரம்பரியமே இருக்கிறது. அதனால் இப்போதும் அவர்களுடைய வழக்கமான பாணியில ஹிந்தியை கத்துக்க சொல்றாங்க, ஹிந்தி மொழியை எங்க மேல திணிக்கிறாங்கன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே மாநில அரசு ஒத்துக்கொண்ட அந்த ஒப்புதல் கடிதத்தின் அடிப்படையில் நீங்கள் நடந்து கொள்ளாததால் இந்த கல்வி திட்டத்திற்கான நிதி என்பது தமிழகத்திற்கு கிடைக்கப்பெறவில்லை. அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்று கூறுவதை ஒத்துக்கொள்கிறாரா? அவர் இதுக்கு தெளிவா பதில் சொல்லட்டும். அப்புறம் சங்கி வராங்களா மங்கி வராங்களான்னு அப்புறம் பார்க்கலாம்.